வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் உபஜயஸ்தானத்தை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு எளிமையாக பலன் கிடைக்குது. அதை காலபுருஷ தத்துவத்தோட மேட்ச் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஒருவர் ஒரு தொழில் செய்தோ அல்லது ஒரு வியாபாரத்தின் மூலியமோ அல்லது சுய சார்பு தொழிலுடையவரோ, அவரே முதலாளி அவரே தொழிலாளி, அந்த கான்செப்ட் வச்சுக்கோங்க. இப்படி வேலையும் அவரே செய்து பணமும் அவரே சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறதற்கு இந்த காலபுருஷ தத்துவத்தில் சிறப்பாக ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. அதுதான் உபஜயஸ்தானம் அல்லது அபிவிருத்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த உபஜயஸ்தானத்திற்கு என்னென்ன பாவத்தை பார்க்கணும்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க தெரியும். அது 3, 6, 10, 11. இந்த பாவங்கள் ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சிறப்பாக இருந்தால் அந்த இடத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. பலன்னா என்ன? லௌகிக வாழ்க்கைக்கு பணம், பொருள், லௌகிக வாழ்க்கைக்கான சிற்றின்பங்கள், இதெல்லாம் நல்லா இருக்கணும். ரைட். இதற்கு என்ன அடிப்படை? பண தேவைங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, அப்போது இந்த காலபுருஷ தத்துவத்தை வச்சு எப்படி அதை கரெக்டாக எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். ஒருவரால் அறிவில்லாமல் சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? அப்போது அறிவுக்கு காரக கிரகமாக நம்ம யார் சொல்கிறோம்? புதன் கிரகத்தை சொல்கிறோம். சரி, அப்போ சம்பாதிக்கணும், தொழில் செய்யணும், வியாபாரம் செய்யணும்னா அதற்கு என்ன கிரகம்? சனி பகவான். சரிங்களா? அறிவும் இருக்கணும், தொழிலில் செய்கிற அளவுக்கு நமக்கு திறமையும் இருக்கணும், உடல் உழைப்பும் இருக்கணும். இருந்தால் தான் ஒருவரால் வெற்றி பெற முடியும். சரி, அப்போது இந்த காலபுருஷ தத்துவத்தை எதனால் வச்சு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, காலபுருஷனுக்கு மேசத்திற்கு 3ஆம் இடமான மிதுனமும் 6ஆம் இடமான கன்னியும் புதனோட வீடு. புரியுதுங்களா? உபஜயஸ்தானம் அபிவிருத்தி ஸ்தானத்தில் ஏன் இந்த 3 6ன்னு வருது? இந்த 3 6 அறிவை சொல்லக்கூடிய விஷயம். சரி, அதுக்கு அடுத்தது உபஜயஸ்தானத்தில் 10 11 சொல்கிறாங்க. இந்த 10 11 பாருங்க. காலபுருஷ மேஷ லக்னத்திற்கு 10 11 மகரமும் கும்பமும் வரும். இந்த மகரமும் கும்பமும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் யாரு? தொழில்காரகன். சரிங்களா? அப்போ உபஜயஸ்தானம் எதை வச்சு தீர்மானிச்சிருக்காங்கன்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ அறிவில்லாமல் ஒருவரால் தொழிலில் சம்பாதிக்க முடியாது. அறிவும் வேணும், அந்த தொழில் சம்பாதிக்க வேண்டிய திறமையும் வேணும். அப்போது யாரோட பார்வை வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10 மற்றும் 11ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேணும். அல்லது 3, 6 காலபுருஷனுக்கு சொல்லக்கூடிய புதனும் 10, 11ன்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் ஒருவருடைய ஜாதகத்தில் சமசப்தமாக, சரிங்களா? அல்லது ஒருவருக்கொருவர் தன்னோட வீட்டில் மாற்றியோ, புதன் வீட்டில் சனியோ, சனி பகவான் வீட்டில் புதனோ, அல்லது புதன் நட்சத்திரத்தில் சனியோ, சனியோட நட்சத்திரத்தில் புதனோ இப்படி இருக்கிறாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் 3லயே புதன் இருக்காரு, 6ல் சனி இருக்காரு, அல்லது 6ல் புதன் இருக்காரு, 10ல் சனி இருக்காரு, இப்படிங்கிற கான்செப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட புதனும் சனியும் ஒருவருடைய ஜாதகத்தில் இணைந்து அவர்களால் சுயமாக தொழில் செய்து முன்னேறி வளர்ச்சி அடைய முடியும். இதை தான் உபஜயஸ்தானம் சொல்கிறாங்க. இதை காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தான் புதனையும் சனியையும் இணைச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சுயமாக தொழில் செய்து வெற்றி அடைய முடியுமா அப்படின்னு ஜோதிடர் அணுகி கேட்டால், ஜோதிடர்கள் நீங்கள் இந்த கிரகத்தினுடைய தொடர்போ அல்லது 3, 6, 10, 11 பாவங்களில் சனியும் புதனும் சேர்க்கை பெற்றிருந்தாலோ சேர்ந்திருந்தாலோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சரிங்களா? உடனே திரிகோணம் மற்றதெல்லாம் பார்ப்போம், எதிர் திரிகோணம்லாம். இந்த உபஜய ஸ்தானத்தை பார்த்தாலே ஒருவரால் சொந்தமாக தொழில் செய்து பணம் சம்பாதிக்க முடியுமானா கண்டிப்பாக சொல்லிட முடியும். இந்த கிரகங்களோட சேர்க்கையை வைத்து அவர்கள் லாபம் மற்றும் அபிவிருத்தி அடைய முடியுமா அப்படின்னு சொல்லலாம். நன்றி.